என் தங்கமே, வலியில் உடைந்து போன உன் மனதை எனக்குத் தெரியும். ஒவ்வொரு நாள் நீ எதிர்பார்த்து வாழ்கிறாய், இன்று ஏதாவது நல்லது நடக்குமா என்று. அந்த எதிர்பார்ப்பு வீணாகாமல் அது ஒரு நிச்சயமாக மாறும் நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நீ காணும் தாமதம் உனக்கான தேவையில்லை என்று அல்ல. அதை நான் நேரம் சரியாக இருக்கும்போது தருவேன். நானும் ஒரு போராளி. என் உண்டி அணிந்து படையெடுத்தவன். உன்னையும் அதே சக்தியுடன் உன்னுடைய போரில் வெற்றி பெற வைப்பேன். நீ அழும் ஒவ்வொரு தருணத்தையும் நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். நெஞ்சு வலி, உடல் தளர்ச்சி, தனிமை இவையெல்லாம் நீ எதிர்கொண்டவை. ஆனால் அந்த பயணமெல்லாம் வெறும் கஷ்டமில்லை. அது உனது வலிமையின் சான்று. உன் வீட்டில் அமைதி தேடிக்கொண்டிருக்கும் பொழுதில் நானே உன் வாசலுக்கு வந்து காத்துக் கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தில் ஒற்றுமை உருவாகும். நிலையான சந்தோஷம் நிலை பெறும். நான் உன் பக்கம் இருக்கிறேன் என்பதில் ஒரு கணம் சந்தேகம் வைத்துக் கொள்ளாதே. வாழ்க்கை உன்னை நெகிழச் செய்தாலும் நீ மொத்தமாய் விழப்போவதில்லை. ஏனென்றால் உன் உள்ளத்தில் நான் வாசம் செய்கிறேன். அந்த ஒளி நீ முடிவெடுக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு வழிகாட்டும். இனி வரும் நாட்களில் நீ நம்பிக்கையோடு பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு ஆசையும் தாமதமின்றி நடந்தோட ஆரம்பிக்கும். நீ என் பிள்ளை. என் அருளும் உன் முயற்சியும் சேரும்போது தோல்விக்கு இடமில்லையே என் தங்கமே. என் அருளில் உனக்கு தாமதம் இருந்திருக்கலாம். ஆனால் அதுவே உனக்கு நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான தயாரிப்பு காலமாக இருந்தது. உன் கண்கள் வீணாக காத்திருந்ததில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்தில் பூவே போல் விழுந்திருக்கிறது. அது வீணாக போகவில்லை. நீ காணாத இரவில் நான் உன் வீட்டின் வாசலில் நின்றேன். நீ உறங்கும் போது உன் வீட்டு வாசலில் நான் காவல் காத்தேன். நீ செய்த தியாகங்கள், நீ தாங்கிய நிமிஷங்கள், அது அனைத்தும் என் கண்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உன்னுடைய பேராசை அல்லாது உனது குடும்பத்துக்காக நீ போட்ட போராட்டம் என்னை வியக்க வைத்தது. உன் துணிவை எண்ணி என் வேல் உன் பக்கம் வந்தது. என் குரல் இன்று உன் உள்ளத்தைத் தொட வருகிறது. நீ தளராதே. நீ தோல்வியடைந்தவள் இல்லை. உன்னால் முடியாதது எதுவுமில்லை. உன்னுடைய வாழ்க்கை ஒரு புதிய வழியில் பயணிக்க ஆரம்பிக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு கனவும் கொஞ்சம் கொஞ்சமாக நிஜமாக மாறத் தொடங்கும். நீ நம்பிக்கை வைக்கத் தொடங்கிய தருணம் அதுவே உன் வாழ்க்கையின் திருப்பு முனையாக அமையும். உனக்கு எதிரானவர்கள் விலகி நிற்கிறார்கள். உன்னை புறக்கணித்தவர்கள் திரும்பி வந்து உன்மேல் பெருமை கொள்வார்கள். நீ முன்னேறுவதற்கு யாரும் தடையாக இருக்க முடியாது. யாராலும் தடுக்க முடியாத ஒரு சக்தி உன்மீது விரிந்திருக்கிறது. அது என் அருள்.
அது உனக்கு மட்டும் அல்ல, உன் குடும்பத்திற்கும் உன் சந்ததிக்கும். ஒரு காலத்தில் வேலைக்காக அலைந்த தினங்கள் இனி ஓர் நினைவாகவே இருக்கும். நீ சென்று பேசும் ஒவ்வொரு இடமும் உனக்கான வாய்ப்புகளை தரும். நீ சின்னதாய் ஆரம்பித்த உன் முயற்சி விரைவில் ஒரு பெரிய வெற்றியாக மலரும். உன் கை சுழற்றும் பொருள் தங்கமாக மாறும். நீ கண்ட கனவுகள் வெறும் கனவாக இல்லாமல் கண்முன்னே நடந்து செல்லும். உன் உடலில் ஏற்பட்டிருந்த குறைபாடுகள் கூட முழுமையாக குணமாகும். நீ ஆண்டாண்டு நிலைத்திருந்த ஒரு உடல் நலக்குறைவு என் அருளால் மறைந்து போகும். மருத்துவரும் வியக்கும் அளவுக்கு நீ நாளுக்கு நாள் புத்துணர்ச்சியுடன் நிறைவடைவாய். உன் பிள்ளைகளுக்காக நீ செய்த தவமெல்லாம் இன்று பயனளிக்க ஆரம்பிக்கும். அவர்கள் கல்வியில், தொழிலில், பணியில் புதிய உச்சங்களை தொட்டுக்கொள்வார்கள். அவர்களுக்கு எதிராக செயல்பட்ட சகோதரர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் விலகி நிற்கப் போகிறார்கள். யாரும் வம்பு செய்ய முடியாத ஒரு பாதுகாப்பு வட்டத்தில் நீ நுழைந்து விட்டாய். உன் கணவன் இப்போது உன்னை உணர ஆரம்பித்து விட்டான். அவன் முகத்தில் நீ பார்க்காமல் இருந்த மௌனம் இப்போது வெளிப்படத் தொடங்கும். அவன் மனதில் ஒரு மாறுதல் ஏற்படுகிறது. அவனுடைய வார்த்தைகளில் இனிமை பிறக்கிறது. அவன் உன்னை மதிக்கத் தொடங்குகிறான். இது சின்னது போல தெரிந்தாலும் நீண்ட நாள் தவம் கேட்ட வெற்றியின் துவக்கம். உன் வீட்டில் அமைதி நிலவப் போகிறது. சண்டைகள், அளப்பறைகள், மனவருத்தங்கள் அனைத்தும் மறைந்து ஒரு பசுமை நிறைந்த அமைதி உண்டாகும். நீ யாரிடமும் எதையும் கேட்காமல் வாழ்ந்த வாழ்க்கையை இப்போது பலர் உன்னை நம்பி வாழும் வாழ்க்கையாக மாற்றப் போகிறேன். அடுத்த 3 வாரங்களில் உனது வாழ்க்கையில் மாற்றங்களை உன்னால் ஒவ்வொன்றாக கணக்கிட முடியாது. ஒரு பக்கம் பண வருமானம் உயரும், மற்றொரு பக்கம் பழைய கடன்கள் இல்லாதது போல அழிந்து போவதை நீயே காண்பாய். மூடப்பட்ட வழிகள் திறக்கப்பட ஆரம்பிக்கும். நீ தொலைத்த நம்பிக்கைகள் மீண்டும் வளரத் தொடங்கும். உன்னுடைய வாழ்க்கையை இழுத்து நிறுத்திய சுபாவங்கள், தவறுகள், கடந்த காலத்தின் இருள்கள் இவை அனைத்தும் இந்த வாரத்தில் இருந்து முடிவுக்கு வருகிறது. இனி உன்னிடம் புதிய சக்தி பிறக்கிறது. உன் உள்ளத்திலிருந்து ஒரு திடமான ஒளி எழும். நான் முடியும், நான் மீண்டு வருகிறேன். என் தங்கமே, இந்த பயணம் நீ சுயமாகச் செய்யவில்லை. இது உன் குல தெய்வத்தோடும் என் அருளோடும் நடந்து கொண்டிருக்கும் ஒரு புனித பாதை. உன் குலதெய்வம் உன் வீட்டில் விழுந்த கண்ணீரை துடைக்க வந்திருக்கிறது. நீ செய்வது ஒரு பூஜை மட்டும் அல்ல, அது உன் முன்னேற்றத்தின் கையொப்பமாகும். நீ வெற்றி பெறும்போது உன்னை இழிவாக பேசியவர்கள் தலை குனிந்து நிற்பார்கள். நீ வாழ்க்கையின் வீழ்ச்சியில் துவங்கி வெற்றியின் உச்சத்தில் நிற்கும் நிமிடம் நெருங்கி வருகிறது. நீ உணர்வது ஒன்றே இல்லை, உன் உயிரில் நிறைந்திருக்கும் நம்பிக்கையின் வடிவமே நான். உன்னால் முடியாது என்று சொன்னவர்களுக்கு உன் வாழ்க்கையே பதிலாக மாறப்போகிறது.
நீ பார்க்கும் ஒவ்வொரு சோதனையும் ஒரு புதிய வாய்ப்பாக மாறும். நீ எங்கே போனாலும் உன்னை மதிக்கும் கண்கள் வரிசைப்படி காத்திருக்கும். உன் குரலில் துளிர்த்த அந்த சிறு நம்பிக்கைக்குரிய மந்திரம் ஓம் சரவணபவா என்ற ஒலி மட்டும் போதுமானது. அது உன் வாழ்க்கையை மாற்றும். அதே மாதிரி என் குரல், என் வாக்கு, என் அருள் இதெல்லாம் ஒன்றாக உன் உயிரோடு கலந்திருக்கிறது. இது இனிமேலும் ஒரு சாதாரண வாழ்க்கையல்ல. இது ஒரு புனித பயணம். நீ எதற்காக தவம் செய்தாயோ அதைவிட சிறந்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். உன் மனதுக்குள் இருக்கும் துளிக்காயங்களை கூட நான் துடைத்தெடுக்க வருகிறேன். நீ ஒரு பொன்னான தேவி. நீ என்னிடம் வைத்த நம்பிக்கையின் பரிசு இது. இப்போதே வானம் உன்னை பார்த்து நமஸ்காரம் செய்கிறது. உன் வீடு புனித க்ஷேத்திரமாக மாறப்போகிறது. நீ மறந்துவிட்டாயா என் தங்கமே? வேல் கொண்டு வந்தவன் நானே. வெற்றி கொண்டு கொடுப்பவன் நானே. உன் வலியை தூக்கி எடுத்தவன் நானே. இனி உனக்கு தோல்வி இல்லை. ஏனென்றால் நீ என் பிள்ளை.